Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL11 தான். எஸ் ரைட். அண்ட் இன்னும் 25 நாள் இருக்கா? யா, ஒவ்வொரு டீமை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஆல்ரெடி 7 டீமை பற்றி பேசிட்டோம். ஸ்ட்ரென்த்து, வீக்னஸ்ஸு, ப்ளஸ்ஸு, மைனஸு எல்லாம். ஸோ இன்றைக்கி என்ன பேச போகிறேன்? பெங்கால் வாரியர்ஸ். எஸ், நேற்று புனேரி பல்தன் பற்றி பேசிட்டோம். ஆல்ரெடி தமிழ் தலைவா, தெலுங்கு டைட்டன்ஸ் எல்லாம் பேசியாச்சு. டபங் டெல்லிலாம் பார்க்காதவங்க தேடி பாருங்கள், இதே சேனலில் இருக்கும். ரைட். அண்ட் யார் யாருக்கு இதெல்லாம் ஒரு கண்டென்ட்டாக தோணுதுவங்க தயவுசெய்து பார்க்காதீங்க, போயிடுங்க. சேனல் பேரை மாற்று, உன் பேரை மாற்று, தெரு பேரை மாற்று, கேம் பேரை மாற்று எல்லாம் யாரும் சொல்ல தேவையில்ல. நம்ம சேனல் என்னன்னு தெரியும். நமக்குன்னு உள்ள followers they know very well. இஷ்டம் இல்லாதவங்க அப்படியே போயிடலாம் இங்கேருந்து. வேறு ஏதாவது சேனல் போய் பாருங்கள். எங்கே உங்களுக்கு கமெண்ட் வருதோ, கமெண்ட்டுக்கு பதில் கொடுக்குறாங்களோ, லைக் ஹார்ட் போடுறாங்களோ அங்கே தாராளமாக நீங்கள் போய்க்கலாம். இங்கே don't waste your time. Right, விஷயத்துக்கு போயிடலாம். இதெல்லாம் ஜென்யூன் ஃபேன்ஸ்க்காக உள்ள சேனல் இது. Right, PK11 right. Fazal Atrachali எடுத்திருக்காங்க, உங்களுக்கு தெரியும். சுல்தான் கோட் ஆஃப் டிஃபென்ஸ் சொல்லாமா? Yes, arguably is the best defender pro kabaddi எல்லாம் சொல்கிறேன். டிஃபென்ஸில் ஆல் ஓவர் the வேர்ல்டே சொல்லலாம், டிஃபென்ஸில் is the பெஸ்ட்டுன்னு. ரைட், இப்போ ஃபசல் அட்ராச்சாரி போன சீசன் வந்து PKL 10 வந்து குஜராத் கேப்டனாக இருந்தார். மோஸ்ட் ப்ராப்ளி இதுக்கும் அவர் தான் கேப்டனாக போடுவாங்க. நான் முதலே சொல்லியிருந்தேன். ஏன்னா MANINDESINGH எஃபிஎம்ல எடுத்தது இல்லாமல் MANINDESINGH கொஞ்சம் ஃப்ரீ ஹேண்ட் கொடுக்குறது பெட்டர். மைட்டி மனிதர் நீ பாயிண்ட் எடுக்கல, கான்சென்ட்ரேட் பண்ணுன்னு. ஏன்னா ஃபசல் எப்போதுமே கேப்டனாக தான் இருந்தார் எல்லா இடத்துலையும். ஸோ மோஸ்ட் ப்ராப்ளி அவர் தான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க Fazal Atrachali. MANINDESINGH நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்டு. வேறு ஈரானுக்கு போனப்போ அவங்க வீட்டுக்கு போயிருக்காரு MANINDESINGH, ஃபசல் வீட்டுக்குலாம். அவர் ஒரு ரீசன்ட் இன்டர்வியூலாம் சொல்லியிருந்தார். எனிவே, PK11 Fazal எடுத்திருக்காங்க இவங்க பெங்கால் வாரியர்ஸ். அண்ட் பாப்போம் இப்போ என்ன ஆக போகுதுன்னு. சோஃபார் பார்த்தீங்கன்னா இவங்க 10 சீசனில் the best, one of the best ரைடர்னா mighty Maninder Bengal வாரியரில் இருக்கார். ஒன் ஆஃப் the best டிஃபெண்டராக Fazal Atrachali சுல்தான், அவரும் பெங்கால் வாரியர் இருக்கார். ரெண்டு பெரிய ப்ளஸ் இவங்களுக்கு. உங்களோட ஜேர்னியை பார்த்தீங்கன்னா PKL 5ல் பிளே ஆஃப் விளாண்டாங்க, 6ல் பிளே ஆஃப் விளாண்டாங்க, PKL 7ல் கப்பு ஜெயிச்சாங்க, சாம்பியனு. அப்போ பிசி ரமேஷ் தான் கோச்சு. அப்புறம் அவர் கோச் அதை விட்டுட்டு வேறு டீமுக்கு போயிட்டார். அதுக்கப்புறம் ஃபால் டவுன் தான். அதுக்கப்புறம் கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. PKL 8ல் 9th, PKL 9ல் வந்து 11th நினைக்கிறேன். முடிஞ்சு போன சீசனில் 7th, முடிஞ்சு போன சீசனில் 9 வின்னு 11 லாஸ் 2 டை, குவாலிஃபை ஆக முடியல, 7th position தான் வந்தாங்க. இதுதான் சோஃபார் இவங்களோட ஜேர்னி. இன்கன்சிஸ்டன்ட் அண்ட் மொமெண்டமே இல்லை கடந்த 3-4 வருஷமாகவே. அதை அவங்க கொஞ்சம் சார்ட் பண்ணி ஆகணும். அண்ட் டீம் பார்க்க நல்லா இருக்கு. ரைடர் பார்த்தீங்கன்னா கூட ரெண்டு ஸ்ட்ராங் ரைடர் இருக்காங்க. ஒன்று வந்து MANINDESINGH, அஃப்கோர்ஸ் மைட்டி மனிதர் 198 பாயிண்ட் எடுத்தார் போன சீசன். அப்புறம் நிதின் குமார் 169 பாயிண்ட் ஃபர்ஸ்ட் சீசன். இனிமேல் தான் இது செகண்ட் சீசன். இவர் கிரேட் பிளேயரு, கிரேட் ரைடராக வரணும்னா கன்சிஸ்டண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணிகிட்டே வந்தால் தான் முடியும். ஸோ இமே ஸ்டார்ட் இந்த சீசன்லேருந்து நிறையா பாயிண்ட்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. நிதின் குமார் அவருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஃபசலும் இருக்கார், மனிந்தர் சிங்கும் இருக்கார் சப்போர்ட்டுக்கு. அப்புறம் இவர் எஸ் விஸ்வாசன் ஒருத்தர் இருக்கார், 43 பாயிண்ட் எடுத்தார் போன சீசன், 16 மேட்ச் தான் விளையாண்டார். இதே டீம் தான்.
பிரணாய் ராணே எடுத்திருக்காங்க இதுலேருந்து, யூ மும்பாலேருந்து. அவர் 24 பாயிண்ட் தான் எடுத்தார். அவர் ஒரு ஒன் ஆஃப் the ரைடராக இருக்கலாம். இதுதான் உங்களோட ரைடிங் யூனிட். இவ்வளோ மொத்தம் 9 ரைடர் இருக்காங்க. நான் இப்போ சொன்னது உங்களுக்கு 4 ரைடர் தான். டிஃபென்ஸ் ஏகப்பட்ட டிஃபென்ஸ் இருக்குது. 13க்கு 14 பேர் இருக்காங்க டிஃபென்ஸில். அஃப்கோர்ஸ் ஃபஸ்ட்டு கோட்டு முதல்ல சொன்ன மாதிரி டிஃபெண்டர் கோட்டுனா SULTAN FAZEL Atrachali தான். அஃப்கோர்ஸ் அவங்களோட ஆதித்யா ஷெண்டே இருக்காங்க. அவர் லெஃப்ட் கார்னர் பார்த்துப்பாரு. அவர் போன சரி 28 பாயிண்ட் எடுத்தார் நினைக்கிறேன். அப்புறம் வைபவ் கார்ஜே அவர் ரைட் கவர் 53 பாயிண்ட் எடுத்தார். மயூர் கதம் அவர் ஒரு ரைட் கவர், அவர் ஒரு 22 பாயிண்ட் ரெண்டு எடுத்தார். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸும் சில பேர் இருக்காங்க. அண்ட் இப்போ ஆஸ் அ டீமாக எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க, கேப்டன் ரொம்ப முக்கியம். மோஸ்ட்லி ஃபசல் அட்ராச்சாரி தான் இருப்பார். பார்ப்போம், எனி மொமெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். அண்ட் சேலஞ்சஸ் நிறையா இருக்குது இவங்களுக்கு. 2 ரைடர்ஸ் சாலிடாக தெரியாங்க, மணிந்தர் அண்ட் நிதின். மூணாவது ரைடர் யாருக்கு தெரியும்? ஏன்னா இவங்களாம் இன்எக்ஸ்பீரியன்ஸ் இப்போ நான் சொன்ன பிளேயர்லாம் விஸ்வாஸ் ஆகட்டும், பிரணாய் ஆகட்டும், அவங்க வந்து பெரிய பிக் நேம் கிடையாது. அதே மாதிரி டிஃபென்ஸில் பார்த்தீங்கன்னா Fazal of course number 1 left corner ஆகட்டும். அதே மாதிரி நிதிஷ் குமார் ரைட் கார்னர், அவர் தான் ஃபர்ஸ்ட் டிஃபெண்டருங்க. 100 டேக்கிள் பாயிண்ட் எடுத்தது. ஆமாம், பிகேஎல் சீசன் 6ல் PKL 6ல் 100 டேக்கிள் பாயிண்ட் எடுத்தாருன்னா பார்த்துங்க, அவர் அவ்வளோ அவ்வளோ நல்ல பிளேயர். ரீசெண்டாக ஃபார்மில் இல்லை, அவர் திருப்பி ஃபார்மில் வரணும். அவர் இருக்கார் நிதிஷ்குமார். அப்புறம் இவங்ககிட்ட வைபவ் கார்ஜே, அவர் ஒரு ரைட்டு கவர். இந்த 3 பேர் தான் இருக்காங்க மெயின். அண்ட் யார் யார் விளையாட வைப்பாங்கன்னு பார்ப்போம் ஸ்ட்ரென்த்தில். தேர்ட் ரைடரு சொல்லிட்ட பிரச்சனை இருக்குது. லெஃப்ட் கவர்லேயும் பிரச்சனை. இந்த ரைடரு கார்னர் இப்போ நான் சொன்ன நேமை தவிர பெரிய நேமும் பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. PKL 7க்கு ஜெயிச்சதுக்கப்புறம் டிப் ஆகிட்டு தான் போகுது அவங்க பர்ஃபார்மன்ஸ். அதை அவங்க சார்ட் அவுட் பண்ணி ஆகணும். பாப்போம் இந்த சீசன் என்ன பண்ணுறாங்கன்னு, எவ்வளோ தூரம் போவாங்க தெரியல. டாப் 4 டாப் 6ல் வருவாங்களா எனக்கு ரொம்ப டவுட்ஃபுல் மாதிரி தான் தெரியுது. நான் ஒரு சாலிட் MANINDESINGH, ஒரு சாலிட் ஃபசல் வச்சுட்டு அவ்வளோ தூரம் வர முடியுமா? நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? Opinion differs but it matters. பரிவாதத்திற்கு பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.